சென்னை சென்னை ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கடந்த நவம்பர் ஆறாம் தேதி அன்று வெற்றிவேல் யாத்திரையானது திருத்தணியில் தொடங்கப்பட்டது. எதிர்க்கட்சிகள் இந்த யாத்திரையை தடை செய்ய வேண்டும் அப்படின்ட்டுலாம் பல பேர் சொன்னாங்க. இந்த யாத்திரையை போனால் தமிழ்நாட்டில் கலவரமாகும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த யாத்திரை திட்டமிட்டபடி நடைபெற்றது. பொதுமக்களினுடைய பேராதரவு இருந்தது. ஆன்மீக பக்தர்கள், முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியவர்களுடன் தமிழக பொதுமக்களினுடைய பேராதரவுடன் இந்த யாத்திரை சென்ற இடங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் மக்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெற்றது. குறிப்பாக சொல்லணுன்னா அத்தனை மாவட்டங்களிலுமே சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்துருந்தாங்க. இதே போல் அத்தனை ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர் அனைத்து பகுதிகளிலுமே மிக பெரிய அளவில் மக்களிடத்தில் வரவேற்பு இருந்தது. அதைத் தொடர்ந்து எங்களுடைய யாத்திரை டெல்டா மாவட்டங்களில் நடைபெற இருந்தது. புயலின் காரணமாக யாத்திரையானது நிறுத்தி வைக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள் அத்தனை பேருமே அந்த புயல் நிவாரண பணிகளில் நாங்கள் ஈடுபட்டோம். இப்பொழுதும் அந்த புயல் நிவாரண பணிகளில் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய தொடங்கிய யாத்திரையானது நிறைவு பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே ஆறு படை வீடுகளில் ரெண்டு படை வீடுகளுக்கு நாங்கள் போயாச்சு. இன்னும் நாலு இடங்கள் பாக்கி இருக்கிறது. அது இன்றைக்கு மதியம் தொடங்கி நாளை காலையில் சுவாமி மலையிலும், நாளை மதியம், நாளை மாலை திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலையிலே சாமி தரிசனம் மட்டும் செய்துவிட்டு ஆறாம் தேதி காலையில் திருச்செந்தூரில் எங்களுடைய அந்த வழிபாட்டுடன் ஏழாம் தேதி அன்று மிகப்பெரிய பக்தர்களுடைய கூட்டத்தோடு எங்களுடைய யாத்திரை நிறைவு பெற இருக்கிறது. இந்த யாத்திரைக்கு மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் கலந்து கொண்டு இந்த யாத்திரை நிறைவு செய்ய இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, புதிய வேளாண் சீர்திருத்த சட்டங்கள். இந்த புதிய வேளாண் சீர்திருத்த சட்டங்களை ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு கருத்தரங்குகளை நடத்தி மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போயிட்டுருக்கிறோம். நம்மளுடைய மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் அவர்கள் கூட, மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்ட விவசாய பிரதிநிதிகளினுடைய கூட்டம் தமிழகத்தில் நடைபெற்றது, சென்னையில் நடைபெற்றது. அதில் பல்வேறு விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இந்த விவசாய வேளாண் சீர் சீர்திருத்த சட்டங்கள் தமிழகத்தில் விவசாயிகளுக்கு பேருதவியாக இருக்கக்கூடியது, இது நல்ல வரவேற்பை கொடுக்கக்கூடியது என்று தமிழக விவசாய பிரதிநிதிகள் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்தார்கள். அது ஒரு சில கருத்துக்களை சொன்னார்கள். அதுவும் அவங்க நம்ம மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் நோட் பண்ணி அதை அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது விவசாய சீர்திருத்த சட்டம் சார்பாக இன்றும் மக் இன்னும் அதிக பேர் மக்கள்கிட்ட போய் சேரணும், விவசாயிகளிடத்துல உண்மையை எடுத்து சொல்லணும். இந்த சீர்திருத்த சட்டங்களால் விவசாயிகள் என்னென்ன பலனை அடைய போகிறார்கள் என்பதை விவசாயிகளிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக வருகிற எட்டாம் தேதி முதல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு சென்று இந்த விவசாய சீர்திருத்த சட்டங்களை விவசாயிகள் மத்தியில் எடுத்துரைப்பதற்கான ஒரு இயக்கத்தை நடத்த இருக்கிறோம். இந்த விவசாயிகள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்ற இந்த சட்டம் ஏற்கனவே விவசாயிகளுக்காக தான் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் திட்டங்களை கொடுத்துருக்குறோம். உதாரணமாக நம்ம சொல்ல போனால் பயிர் காப்பீடு திட்டம் இப்போது ஒரு மிகப்பெரிய அளவில் இப்போ டிசாஸ்டர் வந்தது, அப்போது விவசாயிகளுக்கு உதவியாக இருந்தது இந்த பயிர் காப்பீடு திட்டம். இதெல்லாம் விட தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பிரைம் மினிஸ்டருடைய சன்மான நிதி அவர்களுடைய அக்கௌண்ட்லேயே கொடுக்கப்படுகிறது. இதை தவிர்த்து நேஷ்னல் சீடு மிஷன் அது பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் விவசாயிகளுக்கு தெரியும். விவசாயிகளுடைய தோழனாக மத்திய அரசாங்கம் இருக்கிறது என்பது விவசாயிகள் வந்து நன்றி நட்பு பாராட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை விவசாயிகளை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் முயல் ஏற்கனவே முயற்சி முயற்சி செஞ்சாங்க. அவர்களுடைய முயற்சியானது தோல்வி அடைந்து விட்டது. இருந்தாலும் இப்பொழுது வட இந்தியாவில் நடக்கின்ற ஒரு சில இடங்களில் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தை வைத்து தமிழகத்திலையும் தமிழக விவசாயிகளை திசை திருப்புவதற்கான முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டமை கூட்டணி கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய விச போலித்தனமான பிரச்சாரம், விஷமத்தனமான பிரச்சாரம் விவசாயிகளிடத்துல எடுபடாது. விவசாயிகள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா காலங்காலமாக நம்மளுடைய விவசாயி தான் உற்பத்தி செய்கின்ற பொருளுக்கு தானே விலை நிர்ணயிக்கணும் அப்படின்றதான் அவர் காலங்காலமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதற்கான வழிவகை இந்த சட்டத்தில் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம ஊரில் பொறுத்தளவுக்கு விவசாயிகள் வந்து பணப்பயிர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விவசாயம் நம்ம பகுதியில் நடக்கிறது. அதனால் விவசாயிகள் வந்து உதாரணத்துக்கு தக்காளி நம்ம சொல்லலாம். தக்காளி வந்து ஒரு நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போடும் பொழுது அந்த ஒப்பந்தம் என்ன விலைக்கு போடுறாங்களோ அதே விலைக்கு வாங்க முடியும். விலை வந்து இரண்டு ரூபாய்க்கு குறைஞ்சால் கூட சில நேரங்களில் விலை விவசாய தக்காளி வந்து இரண்டு ரூபாய்க்கு விலை கிலோ இரண்டு ரூபாய்க்கு குறையும் பொழுது அதை நம்ம வெட்டி மாட்டுக்கோ அல்லது நம்ம வெட்டி சாலையில் தான் போடுறோம். அந்த நிலைமை மாறணும். நிறைய கேட்சப் கம்பெனிஸு இது கமர்ஷியலாக ஏற்றுமதி செய்கிறதுக்காக இந்த சட்டங்கள் உதவும். அவர்கள் நேரடியாக விவசாயிகள் தங்களுடைய பொருள்களை நேரடியாக விற்பனை செய்ய முடியும். அதாவது இடைத்தரகர்கள் இன்றி, மண்டி ஏஜென்ட்ஸ் இன்றி அவர்கள் விற்பனை செய்ய முடியும். அதனால் தமிழக விவசாயிகள் நன்பாக தெளிவாக தெரிந்தவர்கள். இது இந்த சட்டம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். கான்ட்ராக்ட் ஃபார்மிங்காக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய விளைபொருள்களை தானே விலை நிர்ணயம் செய்வது, தன்னுடைய பொருள்களை தானே ஏற்றுமதி செய்கிறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது தெரியும். இந்த சட்டத்தின் மூலிமா நிறைய கோல்டு ஸ்டோரேஜ் வர இருக்கிறது. அதே மாதிரி மண்டிகள் நிறைய இது கிடங்குகள் நிறையா வர இருக்கிறது. ஆகையால் இந்த சட்டங்கள் பாதுகாப்பான சட்டங்கள் என்பதை மக்கள் மத்தியில் விளக்குவதற்காக நாங்கள் மிக ஒரு மக்கள் தொடர்பு இயக்கம், விவசாயிகளை தொடர்பு இயக்கம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக நடத்த இருக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் சகோதரர் அண்ணன் rajinikanth அவர்கள் ஒரு தேச பற்றாளர். அவர் கட்சி தொடங்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அவர் கட்சி தொடங்குவது ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. அதுபோல் அவரும் கட்சி தொடங்குவது அது அவருடைய உரிமை. ஆகையால் அவர் கட்சி தொடங்குவதை எங்களுடைய அகில இந்திய தலைமை எப்படி எங்களுக்கு வழிகாட்டுவதோ அதன்படி நாங்கள் அதற்கு அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அதுக்கு எங்களுடைய கருத்துக்களை சொல்வோம்.
இப்போ உங்க இன்டலெக்சுவல் செல்லுல இருந்து ஒருத்தர் தான் அங்க வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளராக போயிருக்காரு. என்ன காரணம் என்ன?
எங்களுடைய கட்சி பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே தனிநபர்களை சார்ந்த கட்சி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி உயிரோட்டமான கட்சி, கேடர்ஸ் பேஸ்டு கட்சி, அதாவது தொண்டர்களை அடிப்படையாக வைத்த கட்சி. அதனால் men may go and men may come. அதனால் இந்த கட்சிக்கு ஒருத்தர் போகிறாருன்றதுனால அதை பற்றின ஒரு விவாதமே தேவையற்றது தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, வழக்கமா நீங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு வெளி கட்சியில இருந்து உங்க கட்சி நிறைய பேர் வந்திருக்காங்க. முதல் முறை இப்போ உங்க கட்சியில ஒரு தலைவரா ஒரு முக்கிய பொறுப்புல இருந்து ஒருத்தர் மாறிருக்காரு.
இல்லை, எங்கள் கட்சியில் வெளிப்படையாக சொல்லணுன்னா அவர் வந்து எங்கள் கட்சிக்கு வந்து குறைந்த நாட்கள் தான் இருந்தது. அவர் வந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இருந்த அங்கிருந்து வந்திருந்தார். அவருக்கான பொறுப்புகளும் நாங்கள் கொடுத்துருந்தோம். ஆனாலும் அவர் கட்சி எங்களுக்கு நேற்றைக்கு நாங்கள் கட்சி ராஜினாமா செய்கிறோம்னு கொடுத்தாங்க. எங்களுடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுதான் நான் சொன்னேனே, எங்களுடைய கட்சி தனிநபர்களை வைத்து இந்த கட்சி கிடையாது. யாரையும் தனிநபர்களை நம்பி பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இது கேடர் பேஸ்டு கட்சி.
சார், சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துறதுக்கும் தமிழகத்துல தாமரை மலர
தான் ரஜினி முன்னிறுத்தப்படுறாருன்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்றக் கழகம் வீழ்த்தப்பட வேண்டிய ஒன்று. அதற்காக அனைவரும் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைப்பதற்கான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்தி மிகப்பெரிய அளவில் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை பிடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பாஜக வந்து அடுத்து ரஜினி கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
யாரும் போக மாட்டாங்க. இன்னும் பாஜகவுக்கு அதிக பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கிறது.
ரஜினியோட கூட்டணி வைப்பீங்களா?
துணை முதல்வர் வந்துட்டு வாய்ப்பு இருந்தால் ஆட்சி ரஜினியோட கூட்டணி.
அது எல்லாமே எங்களுடைய மேலிடம் முடிவு பண்ணும்.
சார், ஆன்மீக அரசியல் தமிழகத்துல எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? குறிப்பா ரெண்டு கட்சிகள் இப்ப உருவாகிருக்கு. ஒண்ணு நீங்க பாஜக, இன்னொன்னு ரஜினி. யாருக்கு வந்து மக்கள் ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க? ரஜினிக்கா பாஜக?
அவங்க வந்து கட்சி ஆரம்பிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கட்சி ஆரம்பிக்கட்டும், அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
சார், ஏதாவது உங்க வாக்கு வங்கி குறை நினைக்கிறீங்களா?
துணை முதல்வர்.
இல்லைங்க, அதுதான் கட்சி ஆரம்பிக்கட்டும், கட்சி வரட்டும், நான் வரட்டுங்க, வரட்டும், முப்பத்தி ஒன்றாம் தேதி வரட்டும், பார்த்துக்கலான்றேன்
அதான் சொல்லிட்டாரு, ஆரம்பிக்க போறேன், டேரக்ட்
சார் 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 மண்டபத்திற்கே
நான்.
ரஜினியோட பாஜக கூட்டணி வைக்குமா சார்?
மண்டபத்தில்
அந்த சூழல் இருக்கா?
இது எல்லாமே எங்களுடைய மேலிடம் முடிவு பண்ணுவாங்க, அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
இப்போ அதிமுக கூட்டணி இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கா சார்?
சார் சார் சார்
இப்ப வரைக்கும் நீங்க ஏற்கனவே வந்து இன்னும் டெல்லி தலைமை முடிவு செய்யலன்னு சொல்லி
ஏங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, எங்களுடைய டெல்லி தலைமை அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்காக அவர்களுடைய கல கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் முடிவு அறிவிப்பாங்க.
சார் மண்டப சார் மண்டபத்திற்கே வரி கட்ட முடியாத ரஜினி எப்படி தமிழகத்துல ஊழலற்ற ஆட்சியை நிறுவுறதுக்கு உதவுவாருன்னு நாஞ்சில் சம்பத் ஒரு குற்றச்சாட்டை.
அவர் வந்து வரி வந்து கால்குலேஷன் போட்டிருந்தாங்க, அவங்க அப்பீல் போட்டாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. அது வந்து உடனே அவர் வரியும் கட்டியிருக்காரு. எல்லாருமே ஒரு வரி நோட்டீஸ் கொடுக்கும்போது அதுக்கான லீகல் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை அவர் போயிட்டு தானே கட்டியிருக்காரு இல்லையா?
சார், உங்க கூட்டணி அதிமுகவை தான் மாற்றுவதற்கு ரஜினிகாந்த் வராரு. உங்க பதில் என்ன யூகமா சார்?
அது உங்களுடைய யோகம்.
அவரே சொல்றாரு சார், மாற்றத்தை நோக்கி தான் வரேன் அப்படிங்கிறாரு.
சார் விவசாயி
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க போகிறது.
ரஜினி கிடையாது சார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிங்க.
அதுல ரஜினி இருக்காரா சார்?
சார் சார் ஒன்னா சார் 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 விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு மத்திய அரசு குரல் கொடுக்கணும்னு இப்ப நடிகர் கார்த்தி வேற ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தொடர்ந்து நடிகர்களும் இது மாதிரியான அறிக்கைகளை வந்து.
எல்லாம் எங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் விளக்கம் கொடுப்பாங்க. Thank you.